அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷம் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். இந்த சித்திரை மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், வருட கிரகமான குரு, 4 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். சனி, ராகு, கேது அப்படியே தான் அந்தந்த வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்சபலத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 45 நாட்களாக இரண்டாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்ந்தது. சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் குடும்ப நபர்களிடம் கோபதாபங்கள், மனஸ்தாபங்கள் மகர ராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். பணத்தட்டுப்பாடும் மகர ராசி என்பதற்கு அவ்வப்போது வந்து கொண்டிருக்கும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகர ராசிக்கு 5வது வீடு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். கடந்த ஓராண்டு காலமாக சனி பகவான் பார்வையில் குருபகவான் 4வது வீட்டிலே அமர்ந்திருந்தார். மகர ராசிக்கு விரயஸ்தானாதிபதி. சில பேர் நல்ல வீடு வண்டி வாகனங்கள் வாங்கியிருக்கலாம். சில பேருக்கு வீடு வண்டி வாகனங்கள் வழியில், வேலை தொழில் சொத்துக்கள் வழியில் விரயங்கள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். எதிர்பாராமல் சொத்துக்களில் விரயங்கள், வீடு மனை வண்டி வாகனங்கள் வழியில் விரயங்கள் செய்திருக்கக்கூடிய அமைப்பு மகராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். அதே மாதிரி விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானங்கள், விவசாயத்தில் போட்ட விதை முளைக்காமல் அடிமேலடி இடிமேல் இடின்னு பொருளாதாரத்தில் கடும் சிக்கலை கடந்த ஓராண்டு காலம் மகர ராசி அன்பர்கள் சந்தித்திருப்பீர்கள்.
சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் குருபகவான் 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். பூர்வ புண்ணிய பலம் உண்டு. சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை திருப்பி வாங்கிட்டு வரலாம். பல வருட காலமாக சொத்துக்களை பாக பிரிவினை செய்ய முடியாதவர்கள் அண்ணன் தம்பி பங்காளி சித்தப்பா பெரியப்பா எல்லோரும் ஒற்றுமையாக வரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி என்பதற்கு உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி என்பதற்கு உண்டு. 5ஆம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மகர ராசி என்பவருடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் இப்போ உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம். மகர ராசி என்பவர்களுக்கு கவலையும் கஷ்டமும் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் தீரும். சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை மீனராசியில் புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். 6ஆம் வீட்டிற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்வது மகர ராசி என்பவர்கள் தந்தை வழியில் சித்தப்பா பெரியப்பா தந்தையிடம் நீங்கள் அவப்பெயர் வாங்காமல் இருக்கணும். தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். 6ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பகை கடன் நோய் ஒடுங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் 10ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு முயற்சி ஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் செல்கிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 45 நாட்கள் மகர ராசி என்பவர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அதிகார பதவியை கொடுக்க போகிறார். தன லாபங்களை கொடுக்க போகிறார். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது தைரியமாக எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் முன்னின்று செயல்படுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பகை நோய் கடன் சத்துரு தொல்லை மகர ராசி அன்பர்களுக்கு அகலும். மூன்றாவது வீட்டிலே சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்தோஷம் மகிழ்ச்சியும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானாதிபதி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் தைரியமாக வேலைக்கு முயற்சி செய்யலாம். நல்ல வேலை கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் 11ஆம் தேதி மேச ராசிக்கு சூரியனுடன் குருவுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேரப்போகிறார். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம், தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே அஷ்டமாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் அதி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள், சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் மகர ராசி என்பவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாவது வீட்டில் கேது இதுவரை பாக்கியங்கள் தடைப்படுத்தி கொண்டிருந்தார். தந்தைக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் கொடுத்து கொண்டிருந்தார். தந்தை உடல் ஆரோக்கியம் இனிமேல் சிறப்பாக இருக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் கேதுவை குருபகவான் பாரி செய்யும்போது தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை தொழில் வேலை மிக சிறப்பாக இருக்கும். தந்தைக்கு வருமானம் உண்டு. தந்தை தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வருமானங்களை சம்பாதிக்கலாம். தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் மகர ராசி என்பதற்கு தீரும். சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம், பொருளாதார நிலை மகர ராசி என்பதற்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வரப்போகிறது. ஒன்பதாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நீண்ட தூர யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. கடந்த 3 மாதமாக செவ்வாயால் ஏற்பட்ட தொந்தரவுகள் சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் மகர ராசி அன்பர்களுக்கு தீரும். மூன்றாவது வீட்டிலே சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கோச்சிக்காமல் சண்டை போடாமல் மகர ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. உங்கள் பேச்சை உங்கள் தம்பி தங்கை கேட்காமல் போகலாம், அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. முயற்சி ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் கை ஓங்கி நிற்கும். நீங்கள் தைரியமாக இதுதான் அப்படின்னு ஒரே விடாப்புடியாக இருப்பீங்க. அதனால் தம்பி தங்கைகளிடம் சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு உண்டு. இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வாக்கால் பேச்சால் மகராசி என்பவர்கள் மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள். பேச்சில் கவனம் தன்மை வேண்டும். இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் தனித்திருக்கும் போது இனிமேல் மகராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மகராசி என்பவர்களுக்கு சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சந்தோஷமான நிலை, மனஸ்தாபங்கள் நீங்கி ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியான நிலையை மகர ராசி அன்பர்கள் அனுபவிப்பீர்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை விரையாதிபதி குரு 4ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மாடு, மனை, வீடு, வண்டி, வாகனம் விற்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், விற்கிறதுக்காக விலை செல்லி கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் நல்ல விலை வரும். விற்பதற்கான வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் 4வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு குரு பலன் வருகிறது. நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அடுத்த ஓராண்டு காலம் நல்லா பணம் சம்பாதிக்கலாம். இருக்கின்ற கடனை கட்டலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கும். குரு பலன் உங்களுக்கு வருகிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் முறைச்சிக்காதீங்க, யாரையும் பகைச்சிக்காதீங்க. கொஞ்சம் சுமூக நிலையை சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை மகர ராசி அன்பர்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.